ஒரு இது போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கூட வந்து நான் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட்ல கூட நடக்காது, அதிகபட்சம் ஒம்பது சதவீதம் தாண்டதே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரோட கமெண்ட் சொல்லியிருந்தாரு. பார்ப்போம், அவருக்கான பதில் கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி ராமநாதபுரத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தேன். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சாதியை அடிப்படையா வச்சு ராமநாதபுரத்துல நின்றாரு. அவர் பெரும் இன்னைக்கு பின்னடைவை தான் செஞ்சு சந்திச்சிருக்காரு. நவாஸ் கனி நவாஸ் கனி தான் வந்து முன்னிலை இருக்காரு. அதே மாதிரி என்னோட கருத்து கணிப்புக்கு நிறைய பேர் ஏத்துக்கிட்டு சரியான தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி சாட்டை கூட தன்னோட சேனல்ல முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து பெறும் அப்படின்னு நீங்க போட்டா எப்படி இருப்பீங்க அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. முப்பத்தஞ்சு சதவீதம் நாங்க வாங்க முடியாதுங்கிறது, நாம் தமிழர் கட்சி வாங்க முடியாதுங்கிறது தெரியும். எதுக்குன்னா இன்னைக்கு இந்த சாக்கடை படிந்த இந்த அரசியல்ல வந்துட்டு எழுபது ஆண்டுகளாக அதுல கொழுத்து போய் தின்னு மக்கள் சொத்தை கொழுத்து போய் தின்னுட்டு அதுலயே உளறிட்டு கிடக்கிறவங்க, அந்த போதையில இருக்கிறவங்க அந்த அதிகாரத்தை அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டு கொடுத்துருவாங்களா என்ன? மக்கள் கொடுக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சக்தியை, ஒரு நாடாளக்கூடிய ஒரு சக்தியை வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம வந்து தட்டி பறிக்க முடியாது. எந்த பணமும் இல்லாமல் நம்ம க தட்டி பறிக்க முடியாது. சரி, இப்போ க திமுக முன்னிலையில் வகிச்சாலும் அணைய போற விளக்கு வந்து பிரகாசமா தான் இருக்கும். எனக்கு இருந்தாலும் அணைய போறது தானே, சீக்கிரமா அணைய போகுது, அதனால கொஞ்சம் பிரகாசமா இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு, முடிவுரை இருக்கு. நாம் தமிழர் கட்சி இந்த அராஜக போக்குக்கும் ஒரு நாள் கண்டிப்பா முடிவுரை எழுதும், அதையும் எதிர்பார்ப்போம். உம் இன்றைய நாடாளுமன்றத்துல யாரு நாட்டை ஆள போறாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களோட கருத்துக்களை நீங்க சொ உங்களோட கருத்துக்களை நீங்க சொன்னீங்கன்னா அது சார்ந்து நான் உங்களுக்கு பேசுறேன்.
மக்கள் ஒரு காலத்திலையும் திருந்துவது கடினம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, மக்கள் இப்பவே வந்து கடினமான ஒரு மன கடினம் அப்படின்னா அவங்க ஒரு அதாவது குழப்பமான ஒரு மனநிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த குழப்பம் கண்டிப்பா ஒரு தெளிவான முடிவை எடுக்க வைக்கும். அதையும் நம்ம எதிர்பார்ப்போம். கீழே ஒருத்தர் ரெண்டு பேருமே குடிகார கூட்டம் தான் அப்படின்னு போட்டிருக்காரு. சீமான சீமான் விஜய் கூட்டணி பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதற்கு ரெண்டு பேருமே குடிகார கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. தெருவுக்கு தெருவு குடி டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணி மல்லிகை கடையில கூட இன்னைக்கு வந்து குடிக்கிறதுக்கு சரக்கு கிடைக்குது. அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டுல உருவாக்குன திமுகவை நீங்க எப்படி எந்த அளவுக்கு பேசுறீங்க? அதிமுகவும் சரி திமுகவும் சரி எல்லா இடங்களையும் இன்னைக்கு கஞ்சா குழந்தைங்க கையில, பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க கையில, பதினொன்னாவது பன்னெண்டாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைகளோட கையில வந்து அதிகபட்சமா இன்னைக்கு புழக்கத்துல இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். மல்லிகை கடையில இன்னைக்கு சரக்கு விற்கப்படுது. இவ்வளோ பெரிய பாவங்களை செய்து அந்த கட்சிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு குடிகாரன் தானேன்னு சொல்லி எப்படி போடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியல. உங்க மனநிலையை நீங்க தான் சரி பண்ணிக்கிறணும். பாத்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம காய்கறி கீரை விற்கிறது மாதிரி கூடையில மது பாட்டல்களை வச்சு விற்பனை செஞ்சாலும் செய்வாங்க. ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எதுக்குன்னா எல்லா இடங்களையும் நம்மளை சிந்திக்க விடாம நம்மளை வந்து எப்பவுமே ஒரு போதையில இருக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்த மது கலாச்சாரம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து நம்ம பிள்ளைங்க மாறணும். இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்பார்ப்போம். அடுத்தடுத்து தேர்தல்ல குழம்பிய மனநிலை ஒரு நாள் தெரிய வரும். தமிழ்நாட்டோட உரிமையை எப்படி வாங்குவீர்கள்? யூடியூப்ல வீடியோ போட்டான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. யூடியூப்ல நாலு பேர் பார்த்தா பத்தாதா? யூடியூப்ல பேசதான் செய்யறோம். இப்ப எங்க போய் மக்கள் மத்தியிலையும் பேசுறோம். யூடியூப் யூடியூப் இன்னைக்கு எல்லா டிவி சீரியல்லையும் அதுலயும் ஆட்பட்டு கிடக்கிறவங்க இன்னைக்கு ஃபோன் கையில இருக்கு. நாட்டோட நிலவரம் எப்படி இருக்குன்னு இந்த யூடியூப் வழியா தெரிஞ்சுங்க. யூடியூப் வழியாவும் எங்களோட கருத்துக்களை நாங்க சொல்லுவோம். நன்றி உங்களுக்கு.
அடுத்த மாசம் பேசுங்கம்மா அப்படின்னு போன மாசம் போட்ட வீடியோவுக்கு இல்லை, அதாவது யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு பேசியிருக்காங்க. இந்த மாசம் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். சீமான் வளர்ச்சியை தனித்து களம் காண்பதுதான், நிச்சயம் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை. உண்மைதான், கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைதான். எதுக்குன்னா அதிமுக திமுகவோட கூட்டணி இல்லை. நம்மள கொள்கையும் கோட்பாடுகளையும் ஏற்று இந்த மக்களுக்காக வேலை செய்வர்களோடும் கண்டிப்பா கூட்டணி உண்டு. அப்படி ஏற்றுக்கிட்டு யார் நாம் தமிழர் கட்சி அண்ணனை வந்து முதல்வராக ஏற்று எங்களோட கூட்டணியை வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு கட்டாயம் கூட்டணி உண்டு. இந்த மாநில அரசுகளோடும் மத் இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் மாநில அரசுகளோடையோ மத்திய அரசுகளோட கட்டாயம் கூட்டணி இல்லை. மக்கள் நல சார்ந்த கட்சி நம்மளோட கொள்கையும் கோட்பாடுகளை ஏற்று வரும்போது கட்டாயம் கூட்டணி உண்டு. பாண்டியன் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இணைந்து அனைத்து குடிகளும் பணி செய்தால் தூய தமிழர் ஆட்சியை அமைக்க முடியும். வேற எவன் வந்தாலும் தமிழருக்கு விடுதலை கிடைக்காது. விஜய் தெலுங்கன், சீமான் தெலுங்கர் என்று சொல்றாங்க. தமிழ் சிந்தனையாளர் பேரவை கடவுளரின் வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்துள்ளார் ஐயா பாண்டியன். ஐயா பாண்டியன் அவர்கள் வந்து அவர் மனநிலையை தான் போய் டெஸ்ட் பண்ணணும். எல்லாரையும் அவர் அவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காரு, பாவம். அதற்கு கீழே ராமநாதபுரம் மாவட்டத்தோட பரிதாபங்களை பத்தி, தண்ணி இல்லாமல் இன்னைக்கு ராம்நாடு திட்டமிட்டு எப்படி அழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு மாற்றத்தை நம்மிடத்தில் இருந்தே தொடங்குவோம் அப்படிங்கிற ஒன்றை நான் வந்து லைவ்ல போ யூடியூப்ல போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு தம்பி வந்து எனக்கு கமாண்டிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. என் மாவட்டம் ராமநாதபுரம் தான், தண்ணி இல்லை மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி வரும். தண்ணி வளம் மிகுந்த பூமியா ஆரஞ்சு விழுந்த இந்த ராமநாதபுரம் மண்ணா உருவாக்குவோம். இனத்துரோகி திமுக காங்கிரஸ் அழிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அருமையா சொன்னீங்கக்கா, யாரும் மறக்க முடியாத ஒரு இன அழிப்பை காங்கிரசும் திமுகவுக்கும் செய்தது அப்படின்னு போட்டிருக்காரு.
பார்ப்போம். சரி, இப்போ கள நிலவரம் எப்படி இருக்குங்கிறத இது வழியா பார்ப்போம். திருநெல்வேலியை பொறுத்தவரையில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா அவர்கள் வந்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். அதாவது முன்னிலைனா என்ன முன்னிலைன்னு சொல்லியில்லைன்னு நினைக்காதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்காம இவ்வளவு வாக்கு வாங்கினா நம்ம தானே முன்னிலை இருக்குன்னு தான் சொல்லணும். திருவள்ளுவர் தொகுதியில நாற்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபது வாக்குகள் பெற்று நமது வேட்பாளர் இருக்கார். வடசென்னையில் வந்து அமுதினி முனைவர் தமிழ்ச்செல்வி அவர்கள் தென் சென்னையில் முப்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஒரு வாக்குகளும், மத்திய சென்னையில கார்த்திக் பதினேழாயிரத்தி இருநூத்தி முப்பது வாக்குகளும், திருப்பெரும்புத்தூர்ல ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும், காஞ்சிபுரத்துல ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும், அரக்கோணத்துல பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும், வேலூர்ல பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்குகளும், கிருஷ்ணகிரியில இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபது வாக்குகளும், தருமபுரியில முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு வாக்கும், திருவண்ணாமலையில் முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்கும், ஆரணியில முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும், விழுப்புரத்தில் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு வாக்குகளும், கள்ளக்குறிச்சியில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஏழு வாக்கும், சேலம் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும், சே நாமக்கல் நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தோரு வாக்குகளும், ஈரோடு முப்பதாயிரத்தி நானூத்தி எழுவத்தி மூணு வாக்குகளும், திருப்பூர்ல நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏழு வாக்குகளும், நீலகிரியில முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது வாக்கும், கோயம்புத்தூர்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத் தொண்ணூத்தி ஆறு வாக்குகளும், பொள்ளாச்சியில இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஒரு வாக்குகளும், திண்டுக்கல்லில் எழுபதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொம்போது வாக்குகளும், கரூர்ல ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும், திருச்சிராப்பள்ளியில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாலு வாக்குகளும், பெரம்பலூர்ல அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு வாக்குகளும், கடலூர்ல முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஒரு வாக்குகளும், சிதம்பரத்தில் இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பது வாக்குகளும், மயிலாடுதுறையில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும், நாகப்பட்டினத்தில் ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் பெற்று, தஞ்சாவூரில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி மூணு வாக்குகளும், சிவகங்கையில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஒன்பது வாக்குகளும், மதுரையில் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகள், தேனியில் முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு வாக்குகளும், தேனியில் விருதுநகரில் நாற்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு வாக்குகளும், ராமநாதபுரத்தில் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோரு வாக்குகளும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளும், திருநெல்வேலியில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும், கன்னியாகுமரி பதினஞ்சாயிரத்தி நானூத்தி இருபத்தொரு வாக்குகளும். இந்த கன்னியாகுமரியில எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஒரு இயற்கை வளம் கொள்ளையடிக்கப்படுது. அதுல வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைக அதுல எவ்வளவு ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மலையை குடஞ்சு அந்த மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லக்கூடிய அந்த இறுதி மலையை குடஞ்சு உடைச்சு அள்ளிட்டு போயிட்டாங்க. அது டெய்லியும் அங்க பெரிய அந்த கனரக வாகன வாகனங்கள்ல ஏத்திட்டு போறது, மக்களுக்கு அச்சுறுத்துற வகையில அது நடந்துக்கிறது. அந்த இயற்கை வளங்கள் காங்கிரஸும் சரி பாஜகவும் அங்கே ஆண்டுட்டு எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருக்கு. இந்த மக்கள் என்ன ஒரு மனநிலை இருக்காங்கன்னு தெரியல. மீண்டும் மீண்டும் இந்த காங்கிரஸ் இல்லாட்ட பாஜகவுக்கு வாக்கு செலுத்தி தான் தலையே தான் மண்ணள்ளி போட்டுக்கிற கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கலாம், என்னோட தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி தமிழ்நாடு மொத்த வாக்குகள், அது மாதிரி புதுச்சேரியில வந்து முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி அறுபது வாக்குகள் பெற்றிருக்காங்க. நூத்தி அறுபது வாக்குகள் பெற்றிருக்காங்க. விளங்கவைக்கோடுல முப்பத்தெட்டு முன்னூத்தி முப்பத்தெட்டு வாக்குகள். விளவங்கோடுல வந்துட்டு அந்த அண்ணனை வந்து கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சாரி ச சர்ச்சில் வச்சு அடிச்சே வந்து கொன்றிருக்காங்க. அந்த மக்களுக்காக க அரசியல் களத்துல நின்று அவர் இறந்து போயிருக்காரு. அதை கருத்துல கொண்டு அவரோட மனைவிக்கு வந்து அண்ணன் வந்து அங்கே வந்து சீட்டு கொடுத்திருந்தாரு. அந்த மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்கள ஆதரிக்கலை அப்படிங்கிறது என்ன, அவங்க எப்படி இதை பார்க்கறதுங்கிறது தெரியல. ஒரு முறை இந்த மக்களோட குழப்பங்கள் மாறட்டும். திருவள்ளுவர் தொகுதியில நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அண்ணன் போன முறை நின்ற தொகுதி மூணாவது இடத்துல வந்திருந்தாரு, பெரிய வாக்குகள் பெற்றிருந்தாரு. இந்த இடக நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாலு வாக்குகள் அந்த அஞ்சாவது சுற்றுள்ள முடிவுல இருக்கு. திரு திரு திருவள்ளுவர் நகர்ல எதிர்பார்ப்போம். வட சென்னையில வந்துட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்காங்க. இன்னும் பார்ப்போம், இன்னும் கூடுதல் வாக்குகள் வரும். தென் சென்னையில முப்பத்தி நாலாயிரத்தி இருபத்தோரு வாக்குகள் பெற்றிருக்காங்க ஐந்தாவது சுற்றுல முடிவுல. மத்திய சென்னையில ஐந்தாவது சுற்றுல முடிவுல கார்த்திகேயன் அறு பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. இங்க வந்து ஒரு பெரிய குளறுபடியே நடந்துச்சு. யாருக்கு எந்த பட்டனை அமுக்குனாலும் தாமரை சின்னத்துக்கு வாக்கு விழுந்ததா அங்க உள்ள கார்த்திக் வேட்பாளர்கள் அங்க இருந்த முகவர்கள்லாம் பிரச்சனை பண்ணாங்க. ஆனா அதுக்கு எந்த முடிவுமே சொல்லாம இவங்களை கூட்டி கொண்ட வேற இடத்துல ஒரு நாள் முழுக்க மண்டபத்துல அடைச்சு வச்சுட்டு தேர்தல் முடிஞ்ச அந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே அவங்கள வெளியில அனுப்பிட்டாங்க. இந்த அதுக்கான முடிவு அந்த விழு அந்த எந்திரத்துல அந்த பட்டனை அமுக்கும் போது தாமரை பட்டன் விழுந்துச்சு அப்படிங்கிற அந்த பிரச்சனையை எந்த எதுவுமே வெளியிலே காட்டாம என்ன நடந்துச்சுனே கடைசி வரை எதுவுமே சொல்லாம வேட்பாளரையும் சரி அங்க உள்ள முகவர்களையும் ஒரு நாள் மண்டபத்துல வச்சிருந்து காவல்துறை வெளியில அனுப்பிருச்சு. என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. அராட்சிக போக்கு ஒரு நாளைக்கு மாறும். பதினாறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் வாங்கியிருக்காங்க. திருப்பெரம்பத்தூர்ல வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காரு. காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துல ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் ஐந்தாவது சுற்றுல பெற்றிருக்காரு. அரக்கோணத்துல சகோதரி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்காங்க.
நாடாளுமன்றத்துல யாரு நாடாளுகின்றார்கள், நாடை ஆள்கின்றார்களா நாடை அழிக்கின்றார்களா பார்ப்போம். அஞ்சு வருஷத்துல பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்குகள் வந்து வேலூர் தொகுதியில பெற்றிருக்காங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். கிருஷ்ணகிரி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கிருஷ்ணகிரி ஐயா வீரப்பனாரின் மகள் வித்யாதரணி அவர்கள் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபது வாக்குகள் ஐந்தாவது சுற்று முடிவில் வாங்கியிருக்காரு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வனக்காவலரின் மகள். அந்த மக்கள் வந்து அவங்கள தோல்வியடைய வச்சிருக்க கூடாது. அந்த மக்களுக்காகவே வாழ்ந்தவர், அந்த வனத்தை காப்பாத்தி கொடுத்தவர், அவரை வெற்றியடைய செய்திருக்கலாம். மக்களின் அந்த குழப்பம் தீரும், ஒரு நாள் வெற்றி பெறுவோம். தருமபுரியில முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. ஐந்தாவது கட்ட இறு ஐந்தாவது கட்டம் ஐந்தாவது சுற்றுல எதிர்பார்ப்போம். திருவண்ணாமலையில வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் ஐந்தாவது சுற்றில் நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ள வாக்கு. ஆரணியில ஐந்தாவது சுற்றுல நாம் தமிழர் கட்சி முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கு. விழுப்புரத்துல அண்ணன் களஞ்சியம் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. கள்ளக்குறிச்சியில அண்ணன் ஜெகதீசன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்கிறார் ஐந்தாவது சுற்றில். எதிர்பார்ப்போம். சேலம் சேலத்துல இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். நாமக்கல்லில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஈரோடுல முப்பதாயிரத்தி நானூத்தி எழுவத்தி மூணு வாக்குகள் பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஐந்தாவது சுற்றுல.
திருப்பூர்ல ஐந்தாவது சுற்று முடிவில் சீதாலட்சுமி அவர்கள் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கார் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். நீலகிரியில முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பெற்றிருக்கிறார் ஐந்தாவது சுற்றின் முடிவில். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கோயம்புத்தூர் தொகுதியில ஐந்தாவது சுற்றின் முடிவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்றிருக்கிறார். பொள்ளாச்சியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஐந்தாவது சுற்றின் முடிவில் இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்கிறார். திண்டுக்கல்லில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஐந்தாவது சுற்றில் எழுபதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்கிறார்.
பைசா பைசா மாத்திரம்.